அருமையானவர்களே, நாங்கள் எங்களுடைய நண்பர்களுக்கு, இதே போல பெற்றோர்களுக்கு, எங்களுடைய உறவினர்களுக்கு, நம்முடைய சகோதரர்களுக்கெல்லாம் கடிதம் எழுதியிருக்கிறோம். கடிதம் எழுதி அவர்களும் எங்களுக்கு பதில் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் இந்த உலக வரலாற்றில் யாராவது ஒரு நதிக்கு கடிதம் எழுதி அந்த நதி அந்த மனிதருடைய பேச்சை கேட்டதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? உலக வரலாற்றிலே ஒரு தடவை நடைபெற்றது. அது வேறு யாரும் கிடையாது, ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈஜிப்டுடைய நைல் நதிக்கு ஒரு கடிதத்தை எழுதினார்கள். அந்த கடிதத்தில் என்ன விடயம் எழுதப்பட்டிருந்ததோ அந்த விடயத்தை அப்படியே அந்த நைல் நதியும் செய்தது. அது என்ன விடயம், அதை பற்றி நாங்கள் இந்த பதிவிலே தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற ஒரே கூட்டம் யார் என்று பார்த்தால் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு தோழர்கள் சஹாபாக்கள் தான். இந்த உலகத்திலே அல்லாஹ் தன்னுடைய பொருத்தத்தை சஹாபாக்களுக்கு கொடுத்து விட்டான். எப்படியாப்பட்டவர்கள்? அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைந்தவர்கள். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அவர்கள் அடைந்ததின் காரணமாக இந்த முழு உலகத்தையும் சஹாபாக்களுக்கு சார்பாக அல்லாஹ் மாற்றிக் கொடுத்தான். ஏராளமான வரலாறுகள் இருக்கின்றன. மனிதர்கள் மட்டும் சஹாபாக்களுடைய பேச்சை கேட்கவில்லை, மனிதர்களையும் தாண்டி இந்த சூரியன் சஹாபாக்களுடைய பேச்சை கேட்டது, மரங்கள் சஹாபாக்களுடைய பேச்சை கேட்டது, சிங்கம் சஹாபாக்களுடைய பேச்சை கேட்டது. அருமையானவர்களே, என்னுடைய புதிய சேனலான Arham Usmani Umari ஒஃபிஷியல் என்ற சேனல்ல நான் ஆறு பாடங்களை நடாத்தி கொண்டு வருகிறேன். அதிலே முக்கியமான ஒரு பாடம் தான் ஹயாத்து சஹாபா, சஹாபாக்களுடைய வரலாறுகள் என்ற பாடம். இதிலே சஹாபாக்களை பற்றி எல்லா விடயங்களையும் நான் பேசுகிறேன். அந்த பாடங்களை நீங்கள் முழுமையாக கட்ட வேண்டும் என்று சொன்னால் அந்த சேனலுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். அந்த அடிப்படையில் இந்த ஹயாத்து சஹாபா என்ற கிதாபில் ஒரு ஆச்சரியமான சம்பவம் பதியப்பட்டிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால் அருமையானவர்களே, நான் ஆரம்பத்தில் சொன்ன பிரகாரம் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முழு உலகத்தையும் சார்பாக ஆக்கி கொடுத்தான். எல்லாமே சஹாபாக்களுடைய பேச்சை கேட்டது. அதற்கு காரணம் என்ன? அவர்கள் அல்லாஹ்வின் மீது வைத்திருந்த பயம். அல்லாஹ்வை முழுமையாக நம்பினார்கள், அல்லாஹ்வை முழுமையாக பயந்தார்கள். இதனால் முழு உலகமும் அந்த சஹாபாக்களுக்கு பயப்பட ஆரம்பித்தது, அவர்களுடைய பேச்சை கேட்க ஆரம்பித்தது. இந்த அடிப்படையில் தான் அல்லாமா இப்னு அசாக்கிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபுல, இதே போல இப்னு அப்துல் ஹக்கம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஃபுதூஹாத்து மிஸ்ர் என்ற கிதாபில் கைஸ் இப்னு ஹஜ்ஜாஜ் என்பவர் மூலமாக ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால் அருமையானவர்களே, ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் மிஸ்ர் அதாவது ஈஜிப்ட் வெற்றி கொள்ளப்பட்டது. இந்த எகிப்து வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பிறகு அந்த எகிப்துக்கு கவர்னராக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமித்தார்கள். இந்த ஈஜிப்ட்ல ஒரு வழமை இருந்தது என்னவென்று சொன்னால், அந்த ஈஜிப்ட்ல ஒன்பதாவது மாதம் வந்துவிட்டால் ஒரு சடங்கை அவர்கள் செய்வார்கள். அதுவும் ஒன்பதாவது மாதம், அந்த ஒன்பதாவது மாதத்தில் பன்னெண்டாவது நாள் பூர்த்தியாகிவிட்டால் ஒரு சடங்கை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். எனவே அந்த சந்தர்ப்பத்தில் ஈஜிப்ட் அப்படியே வெற்றி கொள்ளப்பட்டு இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழால் வந்தது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அப்பொழுது கவர்னராக இருந்த அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே வந்தார்கள். முக்கியஸ்தர்கள் வந்து சொன்னார்கள், இன்னல் நீலினா ஹாதா சுன்னத்தன் லா யஜ்ரி இல்லா பிஹா, எங்களுக்கு ஒரு வழமை ஒன்று இருக்கிறது, அந்த வழிமுறையை செய்தால் தான் இந்த நைல் நதி ஓடும் என்று அவர்கள் கூறினார்கள். உடனே அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு வமா ஸாக்க, அது என்ன சடங்கு என்று கேட்டார்கள். அந்த நேரத்தில் இந்த ஈஜிப்ட் மக்கள் சொன்னார்கள், நாங்கள் ஒன்பதாவது மாதம் பன்னெண்டாவது நாள் பூர்த்தியானதற்கு பிறகு நாங்கள் ஒரு கன்னி பெண்ணை, ஒரு வாலிப பெண்ணை அந்த பெண்ணுடைய தாய் தந்தையுடைய பொருத்தத்துடன் நாங்கள் அழைத்து கொண்டு வந்து அழகான ஆடை, அதாவது விலை உயர்ந்த ஆடைகள், விலை உயர்ந்த ஆபரணங்களை அந்த பெண்ணுக்கு நாங்கள் அணிவித்து நைல் நதிக்காக வேண்டி நாங்கள் பலி கொடுப்போம் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த வருடமும் அந்த சடங்கை நாங்கள் செய்ய வேண்டும், எனவே அதற்கு அனுமதி தாருங்கள் என்று அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொன்ன பொழுது அவர்கள் என்ன சொன்னார்கள், இதற்கெல்லாம் நான் அனுமதி தர முடியாது. இன்னல் இஸ்லாம யஹ்தி மா கான கப்லா, இஸ்லாம் இப்படியாப்பட்ட மூட நம்பிக்கைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டது, இஸ்லாத்திலே இப்படி ஒரு விடயம் கிடையாது என்று இந்த சடங்கை செய்ய வேண்டாம் என்று அவர்களுக்கு கூறினார்கள். இந்த நேரத்தில் அந்த ஈஜிப்ட் வாசிகள் என்ன செய்தார்கள், இவர் எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டார், ஆகவே நாங்கள் இந்த ஈஜிப்டை விட்டு வெளியேறுவது தான் சிறந்த வழி என்று சொல்லி அவர்கள் என்ன செய்தார்கள், அந்த ஈஜிப்ட் மிஸ்ரை விட்டு வெளியேறுவதற்காக வேண்டி எல்லா தயாரிப்புகளையும் செய்தார்கள். இந்த விடயம் ஹஜ்ரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கேள்விப்பட்டதும் உடனடியாக உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதினார்கள். அந்த கடிதத்திலே இந்த விடயத்தை எல்லாம் குறிப்பிட்டு எழுதியிருந்தார்கள். கடிதம் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வருகிறது. பிரித்து பார்க்கிறார்கள். பார்த்தவுடன் பதில் கடிதத்தை எழுதுகிறார்கள். அதிலே என்ன சொன்னார்கள், ஃபஇன்னக அசப்த பில்லதி குல்த, நீங்கள் சரியான விடயத்தை அவர்களுக்கு சொன்னீர்கள், நீங்கள் இந்த சடங்கை செய்ய விடாமல் தடுத்தது தான் சிறந்த விடயம் என்று ஒரு கடிதத்தை எழுதி அந்த கடிதத்திலே ஒரு சிறு காகித துண்டையும் சேர்த்து அனுப்பினார்கள். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு என்ன சொன்னார்கள் என்றால், இந்த நைல் நதிக்கு இந்த காகித துண்டை நீங்கள் போட்டு விடுங்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. ஏன் அந்த ஈஜிப்ட் வாசிகள் நம்பிக்கொண்டிருந்தார்கள், இந்த சடங்கை செய்தால்தான் இந்த நைல் நதி தண்ணீர் பீரிட்டு தண்ணீர் அதிகமாகி ஓடும், இல்லாவிட்டால் இந்த நைல் நதி அப்படியே வற்றிவிடும் என்று ஒரு நம்பிக்கையில் இவர்கள் இருந்தார்கள். எனவே உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள், அந்த பதில் கடிதம் எழுதும் பொழுது ஒரு சிறு காகிதத்தையும் உள்ளே வைத்து இந்த காகிதத்தை நீங்கள் நைல் நதியிலே போட்டு விடுங்கள் என்று அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்ல கடிதம் வருகிறது. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் அந்த கடிதத்தை பிரித்து பார்க்கிறார்கள். அதிலே ஒரு காகித துண்டு இருக்கிறது. அந்த காகித துண்டை நைல் நதியிலே போடும்படி உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சரி, என்னத்தான் எழுதியிருக்கிறார்கள் என்று அதிலே பிரித்து பார்த்தால் சுப்ஹானல்லாஹ், நைல் நதிக்கு நேரடியாக டிரெக்டாக உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். அந்த கடிதத்திலே ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் என்ன வார்த்தை எழுதியிருந்தார்கள் தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், உலக வரலாற்றில் நதிக்கு கடிதம் எழுதிய ஒரே ஹலீஃபா உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். அதிலே என்ன விடயம் சொல்லப்பட்டிருந்தது என்றால், மின் அப்துல்லா அமீரில் முஃமினீன் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இலா நீலி அஹ்லி மிஸ்ர், முஸ்லிம்களுடைய ஹலீஃபா அமீருல் முஃமினீன் அல்லாஹ்வுடைய அடிமை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈஜிப்ட் வாசிகளுடைய நைல் நதிக்கு எழுதி கொள்ளக்கூடிய கடிதம். ஃபஇன் குந்த தஜ்ரி மின் கிபலிக் ஃபலா தஜ்ரி, நீ சுயமாக நீயே ஓடுவதாக இருந்தால் ஒரு காலமும் ஓடிவிட வேண்டாம். ஃபஇன்னல்லாஹல் வாஹிதல் கஹார் ஐயுஜ்ரியக, அந்த அடக்கி ஆளக்கூடிய அல்லாஹ் தான் உன்னை ஓட்டுகிறான் என்றால் ஃபனஸ்அலுல்லாஹல் வாஹிதல் கஹார் ஐயுஜ்ரியக, அந்த அல்லாஹ்விடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், அந்த அல்லாஹ் உன்னை ஓட வைப்பான் என்று ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார்கள். அந்த கடிதத்தை தூக்கி ஹதரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நைல் நதியிலே போடுகிறார்கள். என்ன ஒரு ஆச்சரியம் அருமையானவர்களே, அந்த ஒரே இரவில் எப்பொழுது இந்த கடிதத்தை போட்டார்களோ, போட்டதற்கு பிறகு பதினாறு முழம் அளவுக்கு தண்ணீர் உயர்ந்து பீரிட்டு ஓட ஆரம்பித்தது. சுப்ஹானல்லாஹ், எப்படியாப்பட்ட ஒரு ஹலீஃபா உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரே ஒரு கடிதம் அந்த சடங்கை அப்படியே இல்லாமல் ஆக்கினார்கள். அந்த மூட நம்பிக்கை உடை தெரிந்தார்கள். கடிதத்தை போட்டவுடன் பதினாறு முழம் தண்ணீர் அப்படியே நைல் நதியில் உயர்ந்தது என்று சொன்னால் எந்த அளவுக்கு அல்லாஹுடன் நெருக்கமாக இருந்தார்கள். நைல் நதி பேச்சை கேட்டது அருமையானவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கடிதத்திலே என்ன எழுதப்பட்டிருந்ததோ அந்த விடயத்தை நைல் நதி கேட்டது. இதுதான் சஹாபாக்கள், இதுதான் நபித்தோழர்கள். உலகத்திலே அல்லாஹுவை பயந்தார்கள். அல்லாஹுவை பயந்ததின் காரணமாக முழு உலகத்தையும் அல்லாஹ் இந்த சஹாபாக்களுக்கு சார்பாக மாற்றிக் கொடுத்தான். பேச்சை கேட்க ஆரம்பித்தது. ஆகவே இப்படியாப்பட்ட ஒரு வரலாறு இஸ்லாமிய வரலாற்றிலே நடை நடந்திருக்கிறது. இதை யாராலும் மறுக்க முடியாத அருமையானவர்களே. சிலர் கேட்கலாம், அது எப்படி அவர் கடிதத்தை எழுதி நதியிலே போட அந்த நதி உடனே பீரிட்டு ஓட ஆரம்பித்தது என்று. இப்படியாப்பட்டவர்கள் யார் என்றால் ஈமானிலே பலகீனமானவர்களுடைய வார்த்தை தான். ஈமானிலே பலகீனமானவர்கள் தான் இப்படியாப்பட்ட விடயங்களை கூறுவார்கள். ஈமானிலே உறுதியானவர்கள் இதை முழுமையாக நம்புவார்கள். ஆகவே இப்படி விடயங்களும் இந்த உலகத்திலே நடந்திருக்கின்றன. ஆகவே இது போன்ற ஏராளமான விடயங்கள் சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே நடந்திருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பதிவில் அந்த ஆச்சரியமான விடயங்களை நாங்கள் தெளிவாக பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சஹாபாக்கள் எந்த அமல்களை செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றார்களோ அந்த அமல்களை நாங்களும் செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக ஆக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.